அடுத்து பார்த்தீங்கன்னா முடக்குவாதம் இருக்குது, அதுக்கு என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முடக்கும் வாதம், முடக்கக்கூடிய வாதம் மேல் நோக்கி இருக்கும் போது நம்மளோட மூலமான குடலை கழிவுகளை வெளியே தள்ளுறது ரொம்ப நல்லது. நம்மளுக்கு மோஷன் சரியாக போக மாட்டேங்குது, மலம் கழிக்கிறதுல சிரமம் இருக்குது, வாய்வு பிரச்சனை இருக்குது, இல்லை ஒழுங்காக நம்மளுக்கு பசித்தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சாப்பிட மாட்டேங்கிறோம், இல்லை அதிக பசியாக இருக்குது, இந்த விஷயத்த முதல்ல நம்ம சரி பண்ணணும். சாப்பிட்றது ஜீரணமாகுதா, ஜீரணமாகி சத்துக்கள் உரியப்பட்டு மலக்கழிவுகள் வெளியே போகுதா, இதுதான் நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஸோ தண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில மஞ்சள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையான கிருமி நாசினி. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய, இப்போ முடக்குவாதம்னா என்ன, நம்ம ஜாயின்ஸ்ல இருக்கக்கூடிய ரணம் தானே, வீக்கம் கொடுத்துருது நம்மளுக்கு, முட்டி வீக்கம் கொடுத்துருது, வலி கொடுத்துருது, இது எல்லாத்தையுமே வந்து அந்த மஞ்சள் வந்து சரி பண்ணும். ஸோ அந்த மஞ்சள் வந்து தினசரி சுடு தண்ணியில போட்டு நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்போ அந்த மஞ்சள் தண்ணி கொஞ்சம் நீங்கள் உள்ளுக்கு எடுத்துக்கோங்க. பால் கலந்து காஃபி டீ வேண்டவே வேண்டாம். ஸோ வந்து முடக்கருத்தான் கீரை இல்லை வந்து பிரண்டை கீரை, இதை வந்து கொஞ்சம் வாரத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாள் நீங்கள் எடுத்து பாருங்களேன், அதுவே நம்மளுக்கு முட்டு வலி, முதுகு வலி, கை கால் வலி, முடக்கு வாதம் நல்லாவே சரி பண்ண ஆரம்பிக்கும். வயிறை சரி பண்ணி வாதத்தை குறைச்சிட்டாலே போதும். ஆனால்